அந்த பாட்டு இருக்கா? பாட்டு முதல்ல என்ன சத்தம்?
நிற்கணும். இங்க பாருங்க, நிலம் மாதிரி இருக்குது பார்த்தால். நாங்கள் வந்தோடனே பார்த்து நிலம் தான் நினைச்சோம். ஆனால் அது பாசி. உங்களை தடி இருக்கு.
வலை விட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டுட்டு ஒருக்கா பார்ப்போம். பார்த்து
எல்லாத்தையும் முன்பக்கம் போங்க, ரிவர்ஸ். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் பிரதேசம் தான். நாகர்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்னீர் மீன் பிடிக்கிறது. இது வந்து நாங்கள் மருதங்கனிக்கு போகிற பாதை. நாகர்கோயிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு 300 மீட்டர் அப்படி வேற விளக்கை பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இப்போ ரோட்லேருந்து பார்த்தா தெரியாது. கோயிலுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் தூரம் வேற இப்படி இப்படி பத்தையெல்லாம் இருக்குது. பத்தைக்குள்ளால இப்படி ஓடை மாதிரி நாங்கள் இந்த ஓடைக்கெல்லாம் வந்துக்கிறோம் பாருங்க. இந்த ஓடையால் வந்து இப்படி உள்ளுக்கு போய் சுற்றி காட்ட மாட்டோம். 6 கிலோமீட்டர் வரைக்கும் போயிடுவான். சாப்பிட்றத பொறுத்து போய் விலையை வந்து வீச்சு விலையில் சும்மா விரிப்பு விலை தான். விரிப்பு விலையை விரிச்சிட்டு விடிய 5 மணிக்கு போய் பின்னர் 3-4 மணி ஆகிட்டு இப்போ இந்த டைம் வரைக்கும் நின்று மீன் பிடிச்சி கொண்டு வரவையா. அந்த மீனை வந்து கொழம்புகள் வெளி மாவட்டங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யணும். அந்த விஷயம் சம்பந்தமான காணொலியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் நிற்கிற இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கட்டாயம் கருத்துக்களை தெரிவிங்க. பாருங்க, சுற்றி வர கண்டால் தாவரங்கள் நிற்குது. நாங்கள் நடுவில் வந்து நிற்கிறோம். தண்ணி தாளம் அவ்வளோ வந்து பெரிய இல்லை, இவ்வளோதான் தாளம்.
இதுக்குள்ள தாளம்
நாங்கள் வந்துட்டோம். போட் திருப்ப தெரியாது. இப்போ மாறி மாறி வந்துட்டோம். ஒரு ஆள் ஓடிக்கொண்டு உங்களை கொஞ்சம் தூரம் போவோமா?
போ போ, என்னத்த கண்ட
கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம்னு நினைக்கிறேன். மீன் பிடிக்கிறாங்க. 2 பேர் வந்துட்டினோம். 2 பேர் வந்துட்டோம். மிச்சம் இன்னும் வேற இருக்கா. அது வேற நாங்கள் அவையோட்ட சில விஷயங்களை காய்ச்சி காணொலி எடுத்துகிட்டு போக போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. இந்த சேனலுக்காக முதல் வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இது போன்ற காணொலியை தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ள முடியும்.
ரெண்டாம் தரம் இதுக்கு போடுறது ரெண்டாம் தரம்.
பன்னெண்டா ஒன்று அது அது
பன்னெண்டு அப்படி இல்லை, அது பெரிய மீன், பெரிய மீன். மூணு வந்து மூணு வந்து.
இது 300 கிராமுக்கு மேலே இருக்கிற மீன் எல்லாம் நம்பர் 1. 200க்கு மேலே இருக்கிறதெல்லாம் 2, 150க்கு மேலே இருக்கிறதெல்லாம் 3.
இதில் பாருங்க, நிலம் மாதிரி இருக்குது பார்த்தால். நாங்கள் வந்தோடனே பார்த்து நிலம்ண்டா நினைச்சோம் நாங்கள். ஆனால் அது பாசி. உங்களோட தடி இருந்தால் தட்டி காட்டுறோம் பாருங்கோ. தான் இந்த இந்த பச்சையாக வருது பார்த்தீங்க.
அடிச்சு மீன்லாம் தெரியும்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்கள் எப்படி?
நாங்களும் ஐயா நல்ல வடிவாக இருக்கிறோம்.
இப்போ எங்கேருந்து நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
இப்போ நான் ஐயா பருத்துறையிலேருந்து வரேன், அவர் முல்லைத்தீவுலேருந்து வரேன்.
ஆ ம்.
இப்போ என்ன மாதிரி ஐயா இன்றைக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு போனீங்க?
இந்த காலமாக 5 மணிக்கு போனாங்க. இப்போ இந்த டைமுக்கு வாரோம். 8 கிலோ மீனோட வந்திருக்கிறோம் இன்றைக்கு காலம் 5 மணிக்கு.
காலமாக 5 மணிக்கு, இப்போ 3 மணிக்கு மேலே ஆச்சு.
ஓ, 3:45 4 மணி ஆகுது.
அப்படியே அப்போ நீங்கள் தனியாக போகிறீங்க?
இல்லை இல்லை, ஆட்கள் கூட வாரோங்க. இந்த நேற்று மழை டைம் தானே, அதனால் கூடுதலாக வரையில. இப்போ நான் 3 4 பேராக இந்த இறங்கி நான் ஒரு.
என்ன சொல்றீங்க? இப்படி 5 மணிக்கு போகணும், கன நேரம் ஆச்சு. இப்போ
ஓ, மீன் இல்லை, நின்று தானே பேர் போகணும்.
எங்கே காண போகணும்? இப்போ எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் அந்த தெப்பத்தில் போவீங்க?
இதில் குறைஞ்சது ஒரு நாங்கள் ஒரு போய் வாரது ஒரு 6-7 கிலோமீட்டர் வரும்.
நிற்கணும்.
ஓ,
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் நின்றுட்டு மீன் இல்லைன்னு கூட திரும்பி வாரீங்க.
மீன் இல்லை திரும்பி வந்து என்ன செய்கிறது?
சில நேரத்தில் கூட மீனும் பிடிப்பீங்களோ?
ஓ, கூடுதலாக மீனும் பிடிபாடுது தான். என்ன வேண்டாம், போன முறை மீன் குஞ்சு எங்களுக்கு விட இல்லை ஒரு தடவை. அப்போ மீன் குஞ்சு விடாதால எங்களுக்கு இந்த முறை சரியான மீன் இல்லை.
நீங்கள் இந்த மீன் குஞ்சு நீங்களே தான் விடுறதோ?
இல்லை இல்லை, எங்களுக்கு நெக்டார் நிறுவனம் வந்து விடுறது. நான் போன முறை கொண்டு வந்து எங்களுக்கு விடவும் இல்லை. மற்றது இந்த பொருளாதார இந்த சில காசு கட்டி தான் சில மீன் குஞ்சுகள் எடுக்கணும். வேறு எங்களுக்கு காசு வசதிகளும் இல்லாதால நெக்டாக்காரர் கூடுதலாக கொண்டு வந்து எங்களுக்கு உதவி செய்கிறது.
நிறுவனங்கள்
ஓ, போன முறை கொண்டு வந்து விடையில 75,000 முடியாமல் விட்டது. அது மீன் குஞ்சு பெருசாக இல்லை.
இப்போ குஞ்சு விட்டா அந்த குஞ்சு வளர்ந்து இப்போ இந்த குஞ்சு பொறிக்கிற மாதிரி அப்படி இருக்குமோ? இல்லாட்டி
இல்லை இல்லையோ, அது அப்படி பிரிக்கும்.
இது மழை நேரங்களில் தண்ணி நிற்கிற மாதிரி நிற்குமோ? இல்லாட்டி வெயில் நேரம் வத்திருமோ? அந்த தண்ணி
இது கோடைக்கு பற்றிடும்.
ஃபுல்லாக வத்திரும்.
ஓ, ஃபுல்லாண்டி இல்லை, ஒரு குறைஞ்ச ஒரு 4.5 5 அடி தண்ணி நிற்கும்.
அப்போ அதுக்கு தாழ்பம் அங்கே போக போக தாழ்பம் குளம் மாதிரி தான்.
அங்கால தாழ்வோ. ம், குளம் மாதிரி தான். பெரிய ஆறு தானே, சுண்டி குளங்கால தொடரும்.
ஆறு இது இது
சுண்டி குளம். ஓ, சுண்டி குளம் அப்படி ஆனவர் அப்படி அந்த கடல் தொடர்பு தானே இது உள்ளது.
தொடுவதான். இது கடல் தண்ணி தானே?
இந்த கடல் தண்ணி வந்து இப்போ உப்பு வந்து வந்து கூட இதுக்கு அங்கால மாவனை செம்பிய கலப்பு தானோ.
கலப்பன்னு சொல்றது. ஒரு கடல் தண்ணியும் நல்ல தண்ணியும் கலந்து நிற்கிறேன். இப்போ இரண்டாவது பக்கமெல்லாம் அவங்க தாங்கள்லாம் விட்டுட்டு தாங்களே பிடிக்கிறோன்னு சொல்றாங்க. இப்போ
அது என்ன மாதிரி என்ன சொன்னால், இப்போ அந்த வந்து அதை அந்த டெண்டருக்கு எடுக்கிறதானே. அப்போ அந்த இதெல்லாம் அவங்க நெட் அடித்து அந்த மீன் எஞ்சால புளியால் வராமல் பாதுகாத்து கொடுக்குறாங்க. இப்போ காலப்போக்கு முந்தைய ஒரு காலப்போக்கில் மீன் குஞ்சு எடுபட்டு வந்தது. இப்போ அந்த நெட் அடித்தால அந்த மீன் குஞ்சு இஞ்சால பெறாது.
நீங்களும் இப்போ வாங்கி வரணும்னு சொன்னால் உங்களுக்கு வாங்குறதுக்கு பொருளாதார வசதி இருந்தால் நீங்களும் வாங்கி விடலாம்.
வாங்கி போடலாமோ?
ஆனால் இப்போ இதுக்குள்ள யாரும் மீன் பிடிக்கலாமோ இல்லாட்டி இதுக்கு பதிஞ்சாக்கள் மட்டும்தான் பிடிக்கலாம்?
இல்லை இல்லை, வேண்டியது என்ன பண்ண வெளியாடத்தாக்களை விட்டால் மீன் குஞ்சு எல்லாருமே தொலைச்சிடலாங்களே இல்லை.
அதான் சொல்லணும்.
குறிப்பிட்ட இந்த ஏரியாவுக்குள்ளே இந்த ஏரியாண்டா இந்த ஏரியாக்காரர் குடத்தனை அம்மன் அப்படி சேர்ந்து தொழில் செய்யலாம்.
இப்போ ஒற்றுமையாக சேர்ந்து நீங்களே சேர்ந்து மீன் குஞ்சை விட்டு நீங்களே பிடிக்கலாம். அதுக்கு தான் கேட்குறேன்.
ஓ அப்படிதான் அப்படிதான் சேருனாங்க.
கூடுதலாக அதுக்குள்ள என்ன மீன் ஐயா விடுறது?
இப்போ கூடுதலாக சிலாப்பி தான்.
வளமையாக போடுறது என்ன மீன் போடுறது? இல்லை அப்படிதான்.
இந்த விரால் மீன் ஒன்றும் புரியல, தனி ஜப்பான் மீன் மட்டும்தான்.
அது புரியுது. ம் சிலாப்பி தான் இங்கே கூடுதலாக உருவாகும். மற்ற ஜப்பான் பெருசாக இல்லை. முந்தி ஜப்பான் தான் இப்போ சிலாப்பி விட்ட பிறகு.
அப்போ ஜப்பான் சிலாப்பின்னு வேறு வேறு மீனோ?
ஓ ஜப்பான் பூரா சிலாப்பி வரும்.
நாங்கள் ரெண்டும் ஒன்று நினச்சி கொண்டுக்கிறோம்.
ஜப்பான் பூரா சிலாப்பி வரும்.
அது என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்?
அந்த இது இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, அது இந்த கடல் மீனில் அந்த இது இருக்குது தானே, என்ன புல மீன் மாதிரி.
ஓ, விளை மீன் மாதிரி இருக்கும்.
ஓ அதுந்த ஷேப் தான் இது. கொஞ்சம் அந்த மாற்றம் வேறு. ஜப்பான்
இது கொஞ்சம் கருப்பாக இருக்கு, இவ்வளோ மீன் கொஞ்சம் ஒரு சிவப்பு கலரில் இருக்கு.
ஓ சிவப்பு
ஓ, அது என்ன மீன்? ஜப்பான் மீன் எப்படி இருக்கும்?
ஜப்பான் மீன் அதில் கருப்பை, அது தனி கருப்பு.
தனி கருப்பு.
ம் ஃபுல்லாக கருப்பு தான்.
அப்படியே ஒரு போட் ஒன்று
பின்னாலே ஒரு ஆள் வந்து கொண்டு இருக்கிறார், மீன் பிடிக்கிறார், பிடிச்சு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்.
இந்த மீன் குஞ்சு விடாதால இந்த முறை போன முறை மீன் குஞ்சு விட்டால் நியாயமான உழைப்பு உழைக்கலாம். மீன் குஞ்சு இல்லான்ட்டு இப்போ மீன் குஞ்சு பிடிபட பிடிபட நூற்றுக்கணக்கான தொழில் செய்யுங்களே. இப்போ அதுவும் மீன் குஞ்சு குறைஞ்ச மீன்கள் குறைவு தானே. இப்போ இந்த முறை சரியான குறைவு மீன்பாடு.
இப்போ எத்தனை பேர் இங்கே ஒரு நாளைக்கு போய் வருவீங்க?
இப்போ குறைவு தான். இப்போ ஒரு 7-8 பேர் போய் வரோம்.
இப்போ நீங்கள் இப்போ 7-8 பேர் போவீங்களோ? எல்லாரும் 5 மணி தான் காலம் போவீங்களோ?
இல்லை முந்தி முந்தி போவாங்க. 3 மணிக்கு இறங்குவாங்க, 3:30 இறங்குவாங்க.
புரிய
ஓ
அப்போ காலை மதிய சாப்பாடு,
சாப்பாடு கொண்டு தான் போய் வரோம்.
காலை சாப்பாடு மதிய சாப்பாடும் கொண்டு போவீங்களோ? இப்போ அங்கே போய் பிடிக்கக்குள்ள
இல்லை இல்லை, சில பேர் காலை சாப்பாட்டில் போய் வரணும்.
இப்போ நீங்கள் ஐயா இப்போ காலமாக போயிட்டு வந்து திருப்பி போவீங்களோ? அப்படி இல்லை, போனால் பின்னர் தான் வருவீங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படி போனால் இந்த டைம் தான்.
அப்போ அங்கே போய் ஆக்களை சந்திப்பீங்க, பக்கத்து பக்கம் தான் நின்று பிடிச்சி வந்துருப்பீங்க.
எல்லாரும் பக்கத்து பக்கம் தான்.
உள்ளுக்கு போ, இப்போ இதில் போக 10 ஏழு மாதிரி இலை இருக்குது, அங்கே போக பெரிய இது குளம் மாதிரி தேசமும்.
ஆ அங்கால பெரிய பெட்டு தேசம்.
உள்ள நல்ல வடிவாக இருக்கு. இப்போ நீங்கள்
ஆ
ஆ பாப்போம்.
உள்ள பார்க்க தான் முதல்ல அப்படி ஒன்றும் இல்லையோ?
முதல்ல இருக்குது.
முதல்ல இருக்கியா?
ஆ
அது என்ன மாதிரி ஐயா? முதல்ல ஆக்கள் நல்ல பெரிய சைஸ் எல்லாம் நிற்குமா?
ஓ பெரிய சைஸ்கள் இருக்கு.
ஆனால் கடிக்காதுன்னு சொல்கிறாங்களா? அப்படியே
சில முதல்ல பயந்தது, சில முதல்ல வேக வச்சிடும், சில அதுகள் வேக வைக்காது.
நிற்கிற மாதிரி இருக்கும்.
கடிச்சு ஒரு ஆள் போன வழியே.
ஆ
சும்மா சொல்றது கேட்டால் கடிக்குமா மீன்?
ம் திடீரெண்டு கடிச்சிடும், எதிர்பாராமல் கடிக்கும்.
அதுதான் தெரியாதனமா போய் மாட்டுப்பட்டா அவ்வளோ.
ம்
அந்த பாட்டு இருக்கா பாடு முதல்ல என்ன சத்தம் அந்த அந்த பாட்டு இருக்கா பாடன்
ஓகே, நீ திருப்பாம கொண்டு வந்து விட்டா நான் என்ன செய்யறேன்? திருப்பி நான் தான் எடுக்கும்,
எவ்வளவு தூரம் கொண்டு வந்துருக்கணும்னு
நான் தான் வந்து திருப்பி கொண்டு போக போறேன். நீ
அங்கால வெளி கிடக்குல்ல, அதுக்கு அங்க இங்க போவோம் இங்க போவோம் போவோம்.
அதெல்லாம் மட்டும் திருப்ப போறேன்.
நல்லா இருக்கு, நல்ல வெளி இருக்கு இதுல. சரி இதுல போட்டு வருவோம்.
ஒரே திருப்ப விடடா, திருப்ப விடாண்டா.
ஆ
தெரியாதனமா இவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
இல்லை, இங்கால கொஞ்சம் நல்லா இருக்கா? நாங்கள் போய் பார்த்துட்டு வருவோம். டேய் நீ பாட்டு ஒன்று பாடு சரி.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அமைதியாந்தாலாடும். எல்லாத்தையும் முன்பக்கம் போவாங்க, ரிவர்ஸ்ல போயா.
வாடுறா டேய், இப்போ வாடு, இப்போ வாடு, இப்போ பாடு பாடு.
அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அலையில்லாத வெள்ளம் வந்தாலாடும்.
நாங்கள் இன்றைக்கு இதான் எங்களுக்கு இன்றைய பொழுதுபோக்கு.
தூண்டில கொண்டு தான் மீன் பிடிச்சிருக்கலாம் மச்சான்.
என்ன வெட்டு புளியா கிடக்கு
இல்ல இல்ல பயப்படாத, டிரைவரடா, நான் கொழும்பு டிரைவரடா.
என்ன?
சரியா திருப்போமா?
ஓகே, அவை வந்து பழைய நாட்களபடியா நல்ல வேகமாக வரையணும்.
பார்த்து நீ போ.
அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்தை பாருங்க. இந்த இடம் ஃபுல்லாக வந்து கடல் தாவரம் தான் நிற்குது. சுற்றி வர கடல் தாவரம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நடுவில் வந்து நிற்கிறோம். பார்க்கறதுக்கு இடம் நல்ல வடிவா இருக்கு. நான் உங்களுக்கு காட்டேக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீ
நீங்கள் காலமே
ரெண்டு பேரும் உண்டா தம்பி?
ரெண்டு பேரும் கொண்டு 5 மணி தான்.
ஆமாம்.
உங்களுக்கும் கொஞ்சம் மீன் தான் பட்டிருக்கு போல. என்ன
ஓ, மீன் கடல்
திறந்துட்டு தாண்டு.
தண்ணி இப்போ கூடுதலாக
இப்போ இந்த தண்ணி எங்கெங்க போகுதோ அங்கேயெல்லாம் ஓடிடுமே. என்ன மலைக்கு
என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
இன்றைக்கு விட்டும்பாள குளம்
காலை சாப்பாடோட போய் வாரிங்க.
மத்தியானம் என்ன சாப்பிடுங்க?
வீட்டை போய்
ஐயாக்கு எத்தனை கிலோ மீன் பட்டு?
ஒரு 5 கிலோ வரும்.
ரெண்டு வந்து போட்டிக்கு வந்து கொண்டிருக்கணும். கொண்டு அதுக்கால போகுது.
ஆமாம்,
இன்றைக்கு போனாக்கள் எல்லாருக்குமே குறைவு என்ன சரியா?
நான் திருப்பி
புரட்டி விட்டா போதும்.
என்ன நடை மீன் குறைவு
கொஞ்சம் கொஞ்சம் மீன் தான் இன்றைக்கு எல்லாருக்குமே வந்திருக்கு. நாங்கள் கொஞ்ச நேரம் போட்ட பாடு இருக்கே, எதை பார்த்தா கொண்டு.
எப்படி இருக்கிறீர்கள்?
நல்ல சுகம்.
அண்ணன் பேர் என்ன? அண்ணன் பாத்தியா.
பார்த்திபன். 11 மணிக்கு போயிருக்கோம். வேணா 11 மணிக்கு போனோம்.
விடிய 11 மணிக்கு போய் இப்போதான் வரீங்க.
ஆ,
அப்போ காலம்பு சாப்பாடெல்லாம் என்ன மாதிரி எல்லாரும் கட்டி
எல்லாம் கட்டி கொண்டாந்து போகிறோம். சாப்பாடு, தண்ணி, தண்ணி எல்லாம் கொண்டாந்து போகிறோம்.
கொண்டு போவீங்க. அப்போ இப்போ நீங்கள் எத்தனை ஒரு ஆள் போவீங்களா, ரெண்டு பேர் போவீங்களா?
இப்போ வேறு இடங்களுக்கு, தூர இடங்களுக்கு போகிறான்னா 2-3 பேர் சேர்ந்து போவோம்.
ஆ, ஒரு
முதலாளிகள் பிரச்சனை தானே.
அப்போ ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போகிறோம். இது வழியாண்டா எல்லா தெப்பமும் ஒன்றா நிற்கும். அப்போ தனியாக தனியாக போய் கட்டுறோம்.
இப்போ காலமாக போய் நீங்கள் வலை வீசி போட்டு உடனே உடனே எடுத்து கொண்டு வரீங்களா என்ன மாதிரி?
வலை விட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டுட்டு ஒருக்கா பார்ப்போம்.
ஆ
பார்த்து கலாட்டி மீன் கிடந்தா நிற்போம், இல்லைன்னா வந்துடுவாங்க.
ஆ மீன் கிடந்தா நிற்பீங்க, இல்லைன்னா வந்துடுவீங்க திருப்பி.
இல்லைன்னா வந்துடுவாங்க. சும்மா என்ன கட்டுற இல்லைன்னு பிரயோசனம் இல்லை.
உள்ள என்ன மாதிரி ஆழ்வம் எல்லாம் என்ன மாதிரி?
ஆழம் ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி. இதில் ஒரு ஆளை தாகக்கூடிய தண்ணிண்டா அங்கே தாழ்வில் ஒரு 2 பேரை தாகக்கூடிய தண்ணி இருக்கு.
அப்போ தனியாக போகிறேன்னு சொன்னால் பயன்தானே.
பயம் அண்டைக்கு ஒரு மாதத்துக்கு முதல்ல ஒரு ஆளுக்கு முதல்ல கடிச்சது.
முதல்ல அடிச்சது.
கீழே இறங்கி வேலை விட்டவர் கடிச்சு போடுது.
அப்போ கணக்கா முதல்ல நிற்கிது. அப்போ
முதல்ல கஜமாக நிற்கிது. 1 கிலோ விலை சீராகினா எப்படியும் ஒரு மாதத்துல சரி விலை எல்லாம் கிழிச்சு போடுது. முதல்ல கிழிச்சு போடுது.
இப்போ நீங்கள் போக முதல்ல என்ன மாதிரி விளத்திங்கன்னு போகாமா இல்லாட்டி அது
விளாத்தி கொண்டு வந்து சில முதல்ல அந்த அந்த மூக்கன் செம்மூக்கன் கடிக்கும் ஆக்கள். அண்டைக்கு ஒரு மாதத்துக்கு முதல்ல அந்த ஆளுக்கு கடிச்சதா செம்மூக்கன் சொல்கிறாங்களா, அதுக்கிட்ட அண்டையும் கலைச்சதா மாக்களை.
ஆக்களை கலைச்சு கடிக்குது.
ஓ கலைச்சும் கடிக்கும். கீழே தண்ணிக்கு இறங்கினா கலைக்கும்.
அப்போ போட்டில் போனால் பிரச்சனை இல்லை.
போட்டில் போனால் பிரச்சனை.
இப்போ இந்த மீன் எல்லாம் வந்து எந்த இடத்துக்கு ஏற்றினோம்?
கொழம்பு கேற்றுறாங்க.
கொழும்புக்கு ஏற்றுறாங்க. உங்கள்ட்ட வந்து இப்போ என்ன விலைப்படி இப்போ மற்ற இது என்ன மாதிரி தரங்கள் எதுவும் பிரித்து தான் போடுதோ?
ஓ 3 தரமாக பிரிக்கிறது. இது முதலாவது சைஸ் 370.
ஆ ஓகே.
இது 120.
ஆ
மற்ற இது ரெண்டாவது சைஸு 180 ரூபா.
180 ரூபா. உங்கள்ட்ட எடுத்து அப்படியே கொழும்புக்கு தான் ஏற்றினோம்.
ஓ அப்படியே குழம்பு கேட்டுவாங்க.
இப்போ எங்கண்ட இடங்கள்ல பெருசாக யாழ்ப்பாணத்துக்கு அது சாப்பிட்ற குறைவும்
யாழ்ப்பாணத்துக்குள்ள என்ன மாதிரி என்ன தெரியல. உங்களை பழப்பக்கம் அங்கால எல்லாம் கூடுதலாக சாப்பிடுவோம்.
சாப்பிடணும். ஆ ஓகே அண்ணே, நன்றியா.
ஆமாம்.
அண்ணா இப்போ இதுக்கு கூடுதலாக இப்போ எவ்வளோ வரைக்கும் மீன் கூடுதலாக படும் உங்களுக்கு?
அங்கே பாலத்தடியில் நான் 370 மீன் ஒரு நாள் பிடிக்கும்.
370 கிலோ.
அது மீன் தண்ணி பாயக்குள்ள போடுறது.
ஆ
370 கிலோ 400ல பிடிச்சாங்களும் இருக்கிறாங்க.
அது என்ன நார்மலாக என்ன டைமில் இப்போ மழை டைம்லாம் கூடுதலாக மீன் படுமா?
மழை இப்போ பத்து நேரம் இருந்து கொஞ்சம் மழை வந்தால் அப்புறம் அந்த பாலங்களில் பாயும் தானே தண்ணி, அந்த நேரங்களில் கூடுதலாக.
ஓ அப்போ இந்த டைமும் இப்போ மீன் படும் மீன்.
இந்த நேரம் இந்த டைமில் குறைவு. 10 கிலோ 8 கிலோ குறைஞ்சு கூடுதலாக படுறாண்டா 30-40 கிலோவுக்கு மேலே படாது.
ஆ ஆ
பத்து நேரமும் பிடிப்பாங்க. இழுப்பு வலை ரவுண்ட் பண்ணி வளைச்சி இழுக்கிறது. இழுத்தா ஒரு பார் இழுக்க 50 கிலோ 60 கிலோ வந்து இழுக்கும்.
அது பார்க்கவும் ஆசையாக தான் இருக்கும். நான் அவ்வளோ மீன் படம் சந்தோஷமா இருக்கு.
பெரிய அது அப்போ கிலோ பத்து நேரம் பெரிய மீன். இதெல்லாம் இந்த மீன்களை தான் பிடிக்கிறது.
பெரிய மீன்
பெரிய விலை ஒவ்வொரு மீன் 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் இதெல்லாம் இருக்குது. நான்
எத்தனை மாதம் வந்தா அப்படி பார்க்கலாம்?
அப்படி பார்க்குறாண்டா நீங்கள் ஆறாம் மாதம்
ஆ
அப்படி வந்தீங்கன்னா முழுக்க பெரிய மீன். மற்ற மண்டாவால் குத்துறது.
அதெல்லாம் இரவுல வேணா பகலில் தானே வேணும்?
இரவில் குத்தி கொண்டு வருவாங்க. பால்லாம் கொண்டு வந்து இங்கே ஐஸ் அடிச்சு வச்சுட்டு பாலில் கொடுப்பாங்க.
ஆ உங்களால் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் போவீங்க நீங்கள்?
இதால இப்போ போயிட்டு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரும்.
5 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களால் போகலாம். ஓகே.
இந்தால முகமாலையில் பஸ் போகிறது தெரியுது. நாங்கள் நின்று பார்த்துருவோம்.
இங்கேருந்து முகமாலை வரைக்கும் போகலாம். சரி சரி அண்ணா, ஓகே அண்ணா.
சரி.
சரி உறவுகளே, இந்த காணொலி நான் இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். மீன் வந்து 3 பேர் தான் கொண்டு வந்தவன். 3 பேரும் வந்து கொண்டு வந்து வேனை கொடுத்துட்டு நாங்கள் உள்ளுக்கு போய் விளையாடி கொண்டு வந்த நேரத்தில் வந்துட்டு 2 அண்ணாக்கள் வந்து மீனை கொடுத்துட்டு அப்போ மீன் எடுக்க முடியாமல் போயிட்டு அந்த காணொலிகள். இப்போ இங்கே என்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் இந்த காணொலி மூலமாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் நல்ல மீன்கள் வருமா. நாங்கள் அந்த சீசனுக்கு வந்து உங்களுக்கு நிறைய மீன்கள் பிடிக்கிற டைமில் வந்து உங்களுக்கு காணொலி எடுத்து போடல போடுறோம். என்ன சேனலுக்காக முதல் வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கோ. கட்டாயம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.